ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். எந்த சைடு பார்த்தாலுமே பேட் நியூஸாக தான் வந்துட்டு இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா Adani Group ரிலேட்டடாக பேட் நியூஸ் வந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல லாஸ்ட் டே க்ளோஸ் ஆன நிஃப்டி வந்து இன்னைக்கு வந்து 168 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 253 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 22 கிராம் கோல்டோட ரேட் பார்த்து ஒரு கிராம் வந்து 7145 ரூபாய் இருக்கு. சில்வர் பார்த்தீங்கன்னா 101 ரூபாய் இருக்கு. என்னென்ன இண்டிசஸ் எல்லாமே வந்து டாப் ஆஃப் பர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரியாலிட்டி, ஐடி, பிரைவேட் பேங்க் எல்லாமே ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மெஜாரிட்டியாக எந்தெந்த இண்டிசஸ்லாம் விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா PSU bank, metal, energy, commodities, next 50, oil and gas, அப்புறம் எஃப்எம்சிஜி இது எல்லாமே வந்து இன்னைக்கு கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து 23,263லேருந்து 23,507 இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆயிருக்கு. எண்ட் ஆஃப் the டேல வந்து 168 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி வந்து கரண்ட்டாக வந்து 23,340 அப்படிங்கிற ஒரு மேஜர் சப்போர்ட்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ண 22,800 அந்த பாயிண்ட் வரைக்கும் போறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா 49,695 அப்படிங்கிற ஒரு மேஜர் சப்போர்ட் இருக்கு. இன்னைக்கு வந்து 49,787லேருந்து 50,652 இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள ட்ரேட் ஆகி எண்ட் ஆஃப் the டேல 253 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கு வந்து நிஃப்டியில் என்னென்ன கம்பெனிஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Indian hotels, power grid, NALCO, Petronet LNG, Federal Bank இதெல்லாமே இன்னைக்கு வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. என்னென்ன கம்பெனிஸ் வந்து நெகட்டிவாக இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் Adani குரூப்ஸ் எல்லாமே இன்னைக்கு நெகட்டிவ் தான். Adani enterprises, Adani ports, Ambuja cements, ACC, REC இதெல்லாமே வந்து இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. Adani ரிலேட்டடாக என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட்காக $250 மில்லியன் வந்து லஞ்சம் கொடுக்கறதுக்கு இவங்க ட்ரை பண்ணதான் வந்து இவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு ஷேர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆன ஒரு மணி நேரத்தில் மட்டும் 2 லட்சம் கோடிக்கான ஒர்த்தை வந்து Adani Group வந்து இழந்திருக்கு. இந்த நியூஸ் இம்பாக்டா பார்த்தீங்கன்னா Adani என்டர்பிரைசஸ் வந்து 22% இறங்கியிருக்கு. Adani எனர்ஜி வந்து 20%, Adani கிரீன் வந்து 19%, Adani போர்ட்ஸ் 14%, அம்புஜா வந்து 12%, Adani டோட்டல் கேஸ் வந்து 10.4%, அப்புறம் அதானி வில்மர் வந்து 10%, Adani பவர் வந்து 9%, ஏசிசி வந்து 8%. இந்த மாதிரி Adani குரூப்ல இருக்க எல்லா ஸ்டாக்ஸுமே மேஜராக வந்து நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கு மட்டுமே வந்து 2 லட்சம் கோடிக்கு மேலே அவங்களோட மார்க்கெட் கேப்ல இழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆப்பிள் வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங்கை வந்து இந்தியாவில் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக 40க்கும் மேற்பட்ட கம்பெனிகிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இது மூலயமா வந்து டிக்சன் டெக்னாலஜிஸ், ஆம்பர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து அதிகமாக பெனிஃபிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆர்டிமிஸ் மெடிக்கேர் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து இன்னைக்கு 10%க்கு மேலே ஏறி 52 வீக் டச் பண்ணியிருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா அவங்களோட Q2ஓட ப்ராஃபிட் வந்து 64% கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஸோ ஸ்டாக் வந்து கரண்ட்டாக வந்து 320 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆம்பர் இண்டஸ்ட்ரீஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸான நியூஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கொரியா சர்க்கியூட் அப்படிங்கிற கம்பெனி கூட பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க பிரிண்டட் சர்க்கியூட் போர்டு வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு. ஸோ இன்னைக்கு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 6%க்கு மேலே பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆச்சு. நெக்ஸ்ட் பிரிம்கோ குளோபல் அப்படிங்கிற கம்பெனி வந்து ஒரு ஷேருக்கு 39 ரூபா டிவிடெண்ட் தரதா அறிவிச்சிருந்தாங்க. அதோட ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 22. ஸோ இன்னைக்கு இந்த ஷேர் வந்து 9.85% வந்து பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ஃபோர்ட்டிஸ் ஹெல்த் கேர்ல வந்து ஆஷுதோஷ் ரகுவன்ஷி அவங்க வந்து புதிய சிஇஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு ஷேர் பார்த்தீங்கன்னா 3.5% கிட்ட பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு.
நெக்ஸ்ட் வந்து இந்தியாவோட டார்கெட், குளோபல் மேனுஃபேக்சரிங் டார்கெட் வந்து 3.1%லேருந்து 5% தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கோல்ட்மேன் ஷாக்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து ரெண்டே ரெண்டு ரேட் கட் தான் இருக்கும், 50 பிபிஎஸ் ரேட் கட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்காங்க 2025ல. வேதாந்தா வந்து அவங்க பாண்டை வந்து சேல் பண்ணுறதா இருந்தது. Adani நியூஸ் வந்து மார்க்கெட்டை வந்து ரொம்ப வாலட்டைலாக வச்சிருக்கனால ஸோ அந்த பிளான்ஸை வந்து இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஓஎம் இன்ஃப்ரா அப்படிங்கிற ஷேர்ஸோட ப்ரொமோட்டர்ஸ் வந்து 2.04% ஸ்டேக்கை வந்து 11th ஜூன்லேருந்து 14th நவம்பருக்குள்ள ஸ்டேக்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்தோட டெலிகாம் டேட்டா வந்திருந்தது. இதில் ஜியோ வந்து 79.7 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை இழந்திருக்காங்க. வோடஃபோன் வந்து 15.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இழந்திருக்காங்க. அதே மாதிரி பாரதி ஏர்டெலும் பார்த்தீங்கன்னா 14.3 லட்சம் சப்ஸ்கிரைபர் இழந்திருக்காங்க. பிஎஸ்என்எல் வந்து புதுசாக 8.5 லேக் சப்ஸ்கிரைபர்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் மோஸ்ட் ஆக்டிவான ஸ்டாக்ஸ் இன்னைக்கு என்னதுன்னு பார்த்தோம்னா மார்க்கெட்டில் மோஸ்ட்லி Adani Stocks தான். அது தவிர பார்த்தீங்கன்னா கிரைசில், விஐபி இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி ஸ்டாக்ஸும் இன்னைக்கு மோஸ்ட்டாக ஆக்டிவ்ல இருந்திருக்கு. 52 வீக் ஹை டச் பண்ண ஸ்டாக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயா டயக்னாஸ்டிக்ஸ், அப்புறம் வந்து Indian hotel, Fortis health care, national aluminium, the federal bank இதெல்லாமே 52 வீக் ஹை டச் பண்ணியிருக்கு. 52 வீக் லோன்னு பார்த்தோம்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு 52 வீக் லோ டச் பண்ணியிருக்கு. ஸோ என்னென்ன ஸ்டாக்ஸ்னு இந்த வீடியோ நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து க்ரூசியலான ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 200 மூவிங் ஏவரேஜில் சப்போர்ட் எடுத்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து Pidilite industries 200 days moving average கீழே ஸ்டாக் வந்து ஹைல க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பியரிஷ் ட்ரெண்டாக பார்க்குறோம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் ஜோனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து கீழே போகுதா இல்லை இந்த இடத்துல இருந்து ரிவர்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து lemon tree hotel. Lemon tree hotel வந்து 50 டே மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே நல்லா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ரீசெண்டாக லோவில் இருந்த ஸ்டாக்ஸ் வந்து இப்போ பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கிறது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுங்கிறத கம்மிங் டேஸில் நம்ம பார்க்கணும். அதேமாரி 361 அப்படிங்கிற கம்பெனியும் வந்து 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே நல்லா பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயோகான் அப்படிங்கிற ஷேருக்கு வந்து 376 ரூபா டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க ஜியோஜிட் ஃபினான்சியல் சர்வீஸ். மோதிலால் ஓஸ்வால் பார்த்தீங்கன்னா கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து டார்கெட் ப்ரைஸ் வந்து 3060 ரூபா அப்படிங்கிற மாதிரி ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஷேர்கான் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து 125 ரூபா அப்படிங்கிற மாதிரி டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஜெஃப்ரிஸ் வந்து இந்தியன் ஹோட்டல்ஸ்க்கு 900 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. மோர்கன் ஸ்டான்லி வந்து டிசிஎஸ்க்கு வந்து டார்கெட் ப்ரைஸாக 4660 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதாவது கரண்ட் ப்ரைஸ்லேருந்து 15% வந்து அப்சைட் போகிறக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டாக்டர் ரெட்டி அவங்களோட லெபார்டரிஸ் வந்து 7 அப்சர்வேஷன் கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இதனால எங்கள் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல ட்ரேட் ஆச்சு. ஐசிஐசிஐ டைரக்ட் வந்து டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 900 அப்படிங்கிற மாதிரி டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து NBCC வந்து 202 கோடி ரூபாய்க்கு ஒரு புது ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. சியாட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட டயர் பிரைசஸ் வந்து 1.5 to 2% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. டாடா பவர் பார்த்தீங்கன்னா டாடா பவர் வந்து ட்ரங்க் கிரீன் பவர் கார்பரேஷன் அப்படிங்கிற கம்பெனியோட கொலாபரேட் பண்ணி பூட்டான்ல வந்து 5000 மெகாவாட்கான கிளீன் எனர்ஜி கெப்பாசிட்டியை டெவலப் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெர்ன்ஸ்டைன் அப்படிங்கிற ப்ரோக்கரேஜ் வந்து பேடிஎம்மோட டார்கெட் ப்ரைஸாக வந்து 1000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹிண்டோல்கோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1.11 மில்லியன் ஷேர்ஸ் வந்து பிளாக் ட்ரேட் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து யூபிஎல் வந்து ரைட்ஸ் இஷ்யூ மூலயமா 3378 கோடி வந்து ரைஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அவங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 360 ரூபாய் பெர் ஷேர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பெல் வந்து சாத்புரா பவர் பிளான்ட்கான பிட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா அவங்களுக்கு 35,000 கோடிக்கான ஃப்ரெஷ் ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு மார்க்கெட்டில் நடந்த சில இம்பார்ட்டன்ட் விஷயங்களை நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கீழே பதிவு பண்ணுங்கள். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.